குலசாமியுடைய அருள் இருந்தாதான் அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இங்க பிரச்சனை என்னன்னா, நிறைய பேர் குலசாமியை மறந்துட்டு நிறைய கோயில் போய் சுத்துவாங்க. திருப்பதி போறது, பழனி போறது, திருச்செந்தூர் போறது, திருத்தணி போறது, கேரளா போறது, இப்போ உத்தரகாண்ட் போறது, இப்படி நிறைய பயணங்களை மேற்கொள்வாங்க. ஆனா நீங்க உருவானதுக்கு காரணமான குலசாமி அங்க இருக்கும். நீங்க அதை கண்டுக்காம போகும்போது நீங்க காசு பணம் சேர்த்து வைக்கிறீங்க, அவனை நல்லபடியாக படிக்க வைக்கிறீங்க, நான் டிஏவி ஸ்கூலில் படிக்க வைக்கிறேன், இதில் படிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு அற்புதமான லைஃப் அமைச்சு தரேன்னு சொல்லிட்டு எண்ணங்கள் போகுது. ஆனால் அவனுக்கும் ஒரு சில இடத்துல இடர்பாடுகள் வரும். கோச்சார கிரகங்கள் ஒரே மாதிரி இருக்காது மனுஷனுக்கு. மேலே இருக்கிற கீழே வருவான், திரும்ப கீழே இருக்கிற மேலே போவான். ஆனால் இதெல்லாம் பேலன்ஸ் பண்ணக்கூடிய தெய்வம் தான். எனக்கு ஏழரை நடக்குது, குரு பயிற்சி சரியில்லை, ராகுகேது பயிற்சி சரியில்லை, வாழ்க்கையில் கடினமான சூழ்நிலை, கடன் வாங்கிட்டு இஎம்ஐ கட்ட முடியல, அப்படி நிற்கும் போது உண்மையிலே உங்களை காப்பாற்றுறதுக்கு பாடுபடுற தெய்வம் யார் தெரியுமா? பெரும்பான்மையான ஒரு விஷயத்தை இப்போ பார்த்தோன்னா அதுதான் குலசாமி நினச்சிக்கிறாங்க. நிறைய பேருக்கு என்ன விஷயம்னா, முனீஸ்வரன் நிறைய பேருக்கு தெரியும், ஒரு பெண் தெய்வத்தை தெரியும், இவ்வளோதான் மக்களுக்கு தெரிஞ்சது. இதை தாண்டி குலசாமி நிறைய இருக்கு. அவங்களுக்கு சொல்லும் போது ஐயோ அப்படியே அது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையே அப்படின்னு அவங்கள ஒரு கணக்கு போட்டுருக்காங்க. அப்படிலாம் போடக்கூடாது. அதே மாதிரி அது பெண் தெய்வமாக இருந்தாலும், அந்த ஊருக்கு பெரிய சாமியாக இருந்தாலும் எனக்கு அவங்களுக்கும் பாண்டிங் இருக்காது. அது உங்கள் குலசாமி என்னும்போது அந்த மண் எடுத்து வந்து வணங்குங்க. மண்ணை வெளிநாடு போகிறீங்களா? நான் நிறைய வெளிநாடு தான் சொல்லுவேன், ஐயா ஒரு முறை இந்தியாவுக்கு வரும்போது உங்கள் குலசாமியுடைய மண்ணை எடுத்துன்னு போங்க, ஒரு மஞ்சள் தண்ணி போட்டு முடிச்சு வீட்டுக்கு முன்னாடி கட்டுங்க, உங்கள் பேக்கில் வச்சுக்கங்க, நீங்கள் எங்கே போனாலும் கூட ட்ராவல் பண்ணுங்க. அது ஒரு பெரிய கர்ணனுக்கு கவசம் விடுற மாதிரி ஒரு விதி உங்களை விடாது. நீங்கள் பண்ண கர்மா அனுபவிச்சு தீரணும். ஆனால் இறை வழிபாட்டு மூலியமாக செய்யும் போது அந்த தாக்கங்களை கொஞ்சம் குறைஞ்சி கொஞ்சம் ஒரு ரிலாக்ஸ் கிடைச்சாவே மனுஷன் வாழ்ந்துடலாம். அந்த ரிலாக்ஸ் எங்கே கிடைக்கும்னா, அப்பா அம்மாவை நல்லபடியாக பார்த்துக்கும் போது கிடைக்கும், உறவுகளை சுமூகமாக பார்க்கும்போது கிடைக்கும், கட்டின மனைவியை நல்லபடியாக பார்த்துக்கும் போது கிடைக்கும், அடுத்தவங்களுக்கு உதவி செய்யும்போது கிடைக்குமான்னா இது எல்லாமே. இப்போ கூட்டு குடும்பமாக இருக்கும்போது என்னன்னா, ஒரு கிரகம்னா இன்னொரு கிரகம் பேலன்ஸ் பண்ணிட்டு அந்த குடும்பத்தை. அப்போ அவங்களுக்கு என்னன்னா, அந்த கஷ்டப்பட்டது தெரியாமையே அந்த குடும்பம் நல்லாவே இருக்கும். யாருக்காவது ஒருத்தருக்கு நல்ல கிரகம் வேலை செய்யல, அது அந்த குடும்பத்தையே காப்பாற்றும். ஆனால் இன்னைக்கு ஒருவனுக்கு ஒருத்தின்னு சொல்லிட்டு தனியாக போகும்போது தான் சிக்கல்கள் அதிகமாகுது. உங்களை காப்பாற்றுறதுக்கு ஆள் கிடையாது. உங்கள் நம்பிக்கையும் குறைஞ்சி போச்சு, கடவுள் நம்பிக்கை குறைஞ்சி போச்சு. கலாச்சாரத்தை மீறி நீங்கள் செயல்படும் போது.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீகம் தொடர்பான பல்வேறு கேள்விகளுக்கு விளக்கமளிக்க இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் Palaru Velayutham Swamigal. அவருடன் பேசலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
அருணகிரிநாதர், வீரபாகு, அகத்தியர், ஔவையார் இவங்களை எல்லாம் வழிபட்டதுக்கு அப்புறமா முருகனை வழிபடுறது சிறப்பு அப்படின்னு சொல்றேன்.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதும்மா. அவங்கெல்லாம் அவங்களுடைய முருகனுடைய பக்தர்கள், அவர் வழி வந்தவர்கள்.
இப்போ நம்மளை மாதிரி தான், நம்மளை மாதிரிலாம் இல்லை, எல்லாமே இங்கே இருந்தவங்க தான், லைவாக இருந்தவங்க தான். பக்தி ஞானம், இறை ஞானம், ஆன்மீகத்தினால மேலோங்கி போயிட்டாங்க. இல்லை இவரை கூப்பிட்டு அவரை கும்பிடணும் அப்படின்லாம் இல்லை. நம்மளுக்கு முதல் முதல்ல கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமான். எது எப்படி இருந்தாலும் எப்படி நம்ம பிள்ளையார் சொல்லி போடுவோமோ அந்த மாதிரி நம்ம முதல் கடவுள்ன்றது நமக்கு விநாயகர் பெருமான். அப்போ நம்ம குடும்பத்துக்கு நமக்குன்னு முதல் தெய்வம் என்பது குலதெய்வம். ஃபர்ஸ்ட் நீங்கள் எங்கே உலகத்தில் எங்கே சுற்றி எங்கே போனாலும் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எது? குலதெய்வம் தான் முதல் தெய்வம்.
குலதெய்வம்.
உங்களோட குலத்துக்கான தெய்வம் தான் உங்களை முன்னின்று காப்பாற்றும், எல்லா விஷயத்தையுமே உங்களை செய்யக்கூடிய விஷயத்தை தரக்கூடிய ஒரே தெய்வம் என்னன்னா குலதெய்வம் தான்.
குலதெய்வம்.
சரி, குலதெய்வத்தை தெரிஞ்சு நீங்க அதுக்கப்புறம் இறை வழிபாட்டில் முதல் நிலையா இருக்கிறது பிள்ளையார் தான். அவரை வணங்கிட்டு தான் எல்லா விஷயம் செய்யணும். அப்போ முதல் தெய்வம்ன்றது உங்களுக்கு குலசாமி. அப்போ குலசாமி அருள் எப்படி எப்படிலாம் கிடைக்கணும்னு ஒரு பெரிய பெரிய வழிமுறை இருக்கு. நீங்க எந்த தெய்வத்தை போய் வழிபட்டாலும் கூட குலசாமியுடைய அருள் இருந்தாதான் அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இங்க பிரச்சனை என்னன்னா, நிறைய பேர் குலசாமியை மறந்துட்டு நிறைய கோயில் போய் சுத்துவாங்க. திருப்பதி போறது, பழனி போறது, திருச்செந்தூர் போறது, திருத்தணி போறது, கேரளா போறது, இப்போ உத்தரகாண்ட் போறது, இப்படி நிறைய பயணங்களை மேற்கொள்வாங்க. ஆனா நீங்க உருவானதுக்கு காரணமான குலசாமி அங்க இருக்கும். நீங்க அதை கண்டுக்காம போகும்போது நீங்க போயிட்டு வர திருப்தி உங்களுக்கு உண்டு. ஆனால் பலன் கிடைக்குமான்னா கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா நம்ம குடும்பத்துல ஒருத்தர் தான் குலசாமி. நீங்க வெளியூர் போற யாராக இருந்தாலும், ஆன்மீக பயணம் எந்த கோயிலுக்கு போறதா இருந்தாலும் அந்த காலத்துல அந்த நடைமுறை உண்டு. இப்போ யாரும் செயல்படுறதில்லை, பெரும்பாலும் செயல்படுறது இல்லை. ஒரு காணிக்கை முடிச்சு போட்டு வைப்பாங்க வீட்டுல, முடிச்சு போட்டு தான் பயணத்தை தொடருவாங்க. அப்ப என்ன காரணம்னா, உங்களை வழிநெடுக்க அந்த குலசாமி உங்களை காப்பாற்றும். நல்லபடியா நீங்க போயிட்டு நல்லபடியா வர்றதுக்கு எல்லா உதவியும் யார் செய்வா? குலசாமி செய்யும். ஆனா இந்த அவசர உலகத்துல நம்ம மக்கள் உடனே சரி ஒரு கேபை புக் பண்ணுவோம், ஒரு டிராவல்ஸை புக் பண்ணுவோம், பழனிக்கு போகலாம், திருப்பதி போகலாம் போறீங்க. போயிட்டு வந்து அப்புறம் புலம்ப ஆரம்பிக்கிறீங்க. என்னென்னு, நான் நிறைய கோயில் போயிட்டு வந்தோம், ஆனால் ஒன்றும் ரிசல்ட் இல்லை. எப்படி கிடைக்கும் ரிசல்ட்டு? இங்க முக்கியமான தெய்வம் ஒருத்தர் உட்காந்துக்காரு, உங்களை குலத்துக்காகவே காக்கிறதுக்கு ஒரு தெய்வம் உட்காந்துக்கு. அதனால நீங்க பழனி போறதா இருந்தாலும் திருப்பதி போறதா இருந்தாலும் உலகத்துல எந்த மூலைக்கு போறதா இருந்தாலும் உங்க குலசாமி கிட்ட அனுமதி பெற்று போங்க. அதுக்கப்புறம் விநாயகர் பெருமானை மறக்காதீங்க. விநாயகர் பெருமானை வணங்கிட்டு தான் நீங்க எந்த பிரார்த்தனையும் எந்த பூஜையா இருந்தாலும் செய்யும் போது தான் அந்த பலன் முழுமையாக கிடைக்கும். இதே முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்தாலும் பிரதானமா யாரை வைக்கணும்? விநாயகர் பெருமானை வைக்கணும். அவர் உங்ககிட்ட காசு பணம் கேட்கல, ரெண்டு அருக்கம்புள்ள வச்சுட்டு விநாயகர் பெருமானே கொஞ்சம் நல்லபடியா விஷயத்தை முடிச்சு கொடுப்பான்னா முடிச்சு கொடுக்க போறாரு. இது பெரிய காசு பணமோ ஒரு 10 லட்சம் செலவெல்லாம் கிடையாது. அருக்கம்புல் எல்லாத்துலையும் கிடைக்கும், நிறைவா இருக்கு. ஒரு அருக்கம்புல் மாலை, ஒரு கற்பூரம், ஐயா பார்த்துங்க நான் நல்லபடியா போயிட்டு வரேன், இந்த வழிபாட்டு முறையை எனக்கு சிறப்பாக அமையத்தை நீங்கள் அருள் புரியணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கேட்டதை கொடுக்கக்கூடிய முக்கியமான தெய்வம் தான் விநாயகர் பெருமான். எல்லாமே நம்மளுக்கு ரொம்ப ஈஸியான விஷயம்தான், கடினமான வேலை எதுவுமே கிடையாது. எல்லா இடத்துலையும் பிள்ளையார் இருப்பார். ரொம்ப ஈஸியாக ஒரு முறை அவர் வணக்கம் போட்டு சொல்லிட்டு போனீங்கன்னா நன்மையான விஷயம் கூடுதலாக கிடைக்கும். வரக்கூடிய பலன்கள் முழுமையாக அவங்க கைக்கு வந்து சேரும். அதான் திரும்ப திரும்ப அதான் சொல்றோம்.
குலதெய்வ வழிபாடு பத்தி சொன்னீங்க ஐயா. நிறைய பேருக்கு குலதெய்வம் எது அப்படின்னே தெரியாம இருக்காங்க நிறைய பேர். அவங்க எல்லாம் எப்படி அதை கண்டுபிடிச்சு?
தெரியாம இருக்கக்கூடாதுமா. இங்கே நாங்கள் திரும்ப திரும்ப பல பதிவு பண்றோம்.
உங்கள் பசங்களுக்கு நீங்கள் சேர்த்து வைக்கிற முக்கியமான சொத்துன்றது இந்த குலசாமியை சொல்லக்கூடிய சொத்து தான். நீங்கள் காசு பணம் சேர்த்து வைக்கிறீங்க, அவனை நல்லபடியாக படிக்க வைக்கிறீங்க, நான் டிஏவி ஸ்கூலில் படிக்க வைக்கிறேன், இதில் படிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு அற்புதமான லைஃப் அமைச்சு தரேன்னு சொல்லிட்டு எண்ணங்கள் போகுது. ஆனால் அவனுக்கும் ஒரு சில இடத்துல இடர்பாடுகள் வரும். கோச்சார கிரகங்கள் ஒரே மாதிரி இருக்காது மனுஷனுக்கு. மேலே இருக்கிற கீழே வருவான், திரும்ப கீழே இருக்கிற மேலே போவான். ஆனால் இதெல்லாம் பேலன்ஸ் பண்ணக்கூடிய தெய்வம் தான் குலசாமி. அப்போது நீங்கள் முக்கியமான சொத்து இதுதான்ப்பா நம்ம குலசாமி அப்படின்னு காமிச்சு கொடுத்துட்டு போகணும். அந்த வழிபாட்டு முறையை கற்றுக் கொடுக்கணும். அது இல்லாமல் உயர உயர போகிறதாலும் ஊருக்கு உயர சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிலைமை மாறும்போது நீங்கள் தடுமாற்றம் அடையும் போது உங்களை தூக்கி கொடுக்குற ஒரே தெய்வம்னா குலசாமி தான். இங்கே பிரச்சனை என்ன, மனிதன் நிர்கதியாக திடீர்னு நின்றுட்டீங்க, என்ன பண்ணுறது புரியல, எனக்கு ஏழரை நடக்குது, குரு பயிற்சி சரியில்லை, ராகுகேது பயிற்சி சரியில்லை, வாழ்க்கையில் கடினமான சூழ்நிலை, கடன் வாங்கிட்டு இஎம்ஐ கட்ட முடியல, அப்படி நிற்கும் போது உண்மையிலே உங்களை காப்பாற்றுறதுக்கு பாடுபடுற தெய்வம் யார் தெரியுமா? அப்பா அம்மா மாதிரி குலசாமி தான் காப்பாற்ற துடிக்கும். ஆஹா, நம்ம டிஎன்ஏ தவிக்கிறானே, இவனுக்கு ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கனெக்டிவிட்டி பாயிண்ட் தான் குலசாமி. நீங்கள் ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, இறைவன்ட்ட ஒரு பிரார்த்தனை வைக்கிறீங்க, ஐயா அந்த மாதிரி விஷயம் வேணும்னு, அது போய் ரீச் ஆகிறதுக்கு முக்கியமான காரணமே குலசாமி தான். இந்த குலசாமி பிளஸ்ஸிங் இருந்தால் அந்த வேண்டுதலை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய முக்கியமான காரணி தான் குலசாமி. இவங்க இந்த விஷயத்தை நிறைய பேர் மறந்துடுறாங்க. போய் அபிஷேகம் செய்கிறாங்க, ஆராதனை செய்கிறீங்க, நீங்கள் வந்து பல யாகங்களை செய்கிறீங்க, எல்லாம் செய்கிறீங்க. ஆனால் அடிப்படை விஷயத்தை மறந்துட்டீங்கன்னா உங்களுக்கு முழுமையான பலன் கிடைக்காது. ஆனால் ஆரம்பம்ன்றது குலசாமி, அதை மறந்துடாதீங்க. தெரிஞ்சாங்க நிறைய வழிமுறை இருக்குமா இங்கே. இப்போ ஜாதக ரீதியாக கண்டுபிடி சொல்லலாமா? சொல்லலாம். முதல்ல மக்களுக்கு வந்து நம்பிக்கை ரொம்ப முக்கியம். பெரும்பான்மையான ஒரு விஷயத்தை இப்போ பார்த்தோன்னா அதுதான் குலசாமி நினச்சிக்கிறாங்க. நிறைய பேருக்கு என்ன விஷயம்னா, முனீஸ்வரன் நிறைய பேருக்கு தெரியும், ஒரு பெண் தெய்வத்தை தெரியும், இவ்வளோதான் மக்களுக்கு தெரிஞ்சது. இதை தாண்டி குலசாமி நிறைய இருக்கு. அவங்களுக்கு சொல்லும் போது ஐயோ அப்படியே அது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையே அப்படின்னு அவங்கள ஒரு கணக்கு போட்டுருவாங்க. அப்படிலாம் போடக்கூடாது. அதே மாதிரி முன்னோர்கள், உங்க அப்பா அம்மா உங்க தாத்தா பாட்டி இதுதான் குலசாமி கை காமிச்சிட்டு போயிட்டு இருந்தாங்கன்னா நீங்க புதுசா போய் தேடுற விஷயம்லாம் வச்சுக்கூடாது. அவங்க என்ன சொன்னாலும் அதை அப்படியே ஃபாலோ பண்ணணும். ஒன்று, எனக்கு எதுவுமே தெரியல பிளாங்கா நடக்கிறான்னா ஒரு 4-5 முறைகள் இருக்கு குலசாமியை கண்டுபிடிக்கிறதுக்கு. நிச்சயமா கண்டுபிடிக்கலாம். அது ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாது, ஒரு கணக்கு முறை தான். ஆன்மீக ரீதியாகவும் ஒரு சில தியான முறைகளையும் சொல்லலாம், உங்களோட ஜாதகத்தை பார்த்து சொல்லலாம். எளிமையான விஷயம்தான். எல்லாருமே அவங்க குலசாமின்றது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி குலசாமி படத்தை வீட்டில் வச்சு வணங்குறது மிக மிக முக்கியம். நீங்கள் 1000 தெய்வங்கள் படங்கள் உங்கள் வீட்டில் இருந்தாலும் உங்கள் குலசாமி படம் எதுவாக இருந்தாலும் அந்த படம் உங்கள் வீட்டில் இருக்கணும். அதுதான் உங்களுக்கு சுபிட்சத்தை தரும். நிறைய முறைகள் இருக்குது. நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசைப்பட்டீங்கன்னா கற்றுக் கொடுத்து நிறைய பேர் தயாராக காத்துனுக்காங்க சொல்லித்தரத்துக்கு. இதுதான் குலசாமின்னு நீங்கள் தான் பயன்படுத்திக்கணும்.
அதே மாதிரி குலதெய்வம் கோவில்ல இருக்க பிடிமண்ணை எடுத்துட்டு வந்து வச்சு வீட்டுல வழிபடலாம்.
தாராளமாக வழிபடலாம். அது உங்கள் குலசாமி, அது பேரே குலசாமி. நீங்கள் அவங்ககிட்ட எவ்வளோ உரிமை வேணா எடுத்துக்கலாம். உங்களுக்கு மட்டும் தான் அவங்க பாண்டிங், வேற யாருமே கிடையாது. இல்லை உங்கள் குலசாமி நான் வழிபட முடியாது, எனக்கு அது சம்மந்தமே கிடையாது. அது பெண் தெய்வமாக இருந்தாலும் அந்த ஊருக்கு பெரிய சாமியாக இருந்தாலும் எனக்கு அவங்களுக்கு பாண்டிங் இருக்காது. அது உங்கள் குலசாமி என்னும்போது அந்த மண் எடுத்து வந்து வணங்குங்க. மண்ணை வெளிநாடு போகிறீங்களா? நான் நிறைய வெளிநாடு தான் சொல்லுவேன், ஐயா ஒரு முறை இந்தியாவுக்கு வரும்போது உங்கள் குலசாமியுடைய மண்ணை எடுத்துன்னு போங்க, ஒரு மஞ்சள் தண்ணி போட்டு முடிச்சு வீட்டுக்கு முன்னாடி கட்டுங்க, உங்கள் பேக்கில் வச்சுக்கங்க, நீங்கள் எங்கே போனாலும் கூட ட்ராவல் பண்ணுங்க. அது ஒரு பெரிய கர்ணனுக்கு கவசம் விடுற மாதிரி ஒரு பாதுகாப்பு கவசம் அது. உலகத்தில் எந்த மூலம் சக்தி இருக்கும். சரி, என்னால் முடியல, நீங்கள் வேணா போதும், எத்தனை வர முடியலன்னா ஒரு போட்டோ, இந்த டெக்னாலஜி அதிகமாகிடுச்சு, முன்ன மாதிரி கிடையாது. அழகாக உங்கள் குலசாமி படம் எடுத்துக்கங்க, ஒரு பிரேம் போட்டு உங்கள் வீட்டில் வைங்க, டெய்லி வணங்குங்க. அதுக்கு பலனே அபூர்வமான பலன். அது வந்து அங்கே போய் ரீச் ஆகணும் மட்டும் தான் தெரியும் அந்த விஷயம் என்னன்னு. நீங்கள் அந்த குலசாமிக்கு நீங்களும் கனெக்ட் ஆகிட்டீங்கன்னா இஷ்ட தெய்வங்கள்லாம் ஓடோடி வந்து கொடுக்கும், உங்களுக்கு பல வரங்களை கொடுக்கும், காத்து நிற்கும். பொதுவாகவே அப்பா அம்மாவை பார்த்துக்காத யாருமே நாங்கன்னு இல்லை, யாருமே மதிக்க மாட்டாங்க. அது அப்பா அம்மா நல்லவங்களோ கெட்டவங்களோ, பெற்ற தாய் தந்தையரை ஒருத்தன் உதாசீனப்படுத்துன்னு வச்சுக்கோங்களேன், அவன் 10,000 கோயில் கும்பிட்டாலும் அவனுக்கு பலன் கிடைக்காது. சரி, அப்பா அம்மா ஒருத்தன் நல்லபடியாக பார்த்துக்கிறான், அவன் எந்த கோயிலுக்குமே போக தேவையில்லை, சாமியே கும்பிட தேவையில்லை, கடவுள் வரம் கொடுக்குமானா வரம் கொடுக்கும். இங்கே பிரச்சனை என்னன்னா, நீங்கள் அப்பா அம்மா நல்லபடியாக பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எந்த கோயிலுக்குமே போக வேண்டிய அவசியம் இல்லை, எந்த யாகம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, இன்னும் குறிப்பாக நீங்கள் தெய்வத்தையே வணங்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா தெய்வமும் இங்கே இருக்கு, அது உங்களுக்கு அருள் பாலிச்சிடும். அதே மாதிரி தான் குலசாமிகிட்ட நீங்கள் சரண்டர் ஆகிட்டு மெர்ஜ் ஆகிட்டீங்கன்னா எல்லா தெய்வங்களுமே உங்களுக்கு அருள் பாலிக்கிறதுக்கு காத்து கொண்டிருக்கும். ஏன்னா அவன் குலசாமி அந்த அளவுக்கு பார்த்துக்கிறான் போது நம்ம அவனுக்கு உதவி செய்யணும்னு சொல்லிட்டு ஓடோடி வந்து உதவி செய்யக்கூடிய தெய்வங்கள் காத்து நிற்கும், பரவாயில்லப்பா அப்படின்னு. அந்த மாதிரி வாழ்க்கையில நீங்க தெய்வ வழிபாட்டை விட உயிரோடு இருக்கிற அப்பா அம்மாவை பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். அப்புறம் செத்து போன முன்னாடி போட்டோ வச்சு அப்பா அப்படிப்பா அப்படின்னு கதைன்னா ஒரு மண்ணாகட்டியும் பிரயோஜனம் இல்லை. அதனால் தெய்வ வழிபாட்டை விட சிறந்தது உயிரோடு இருக்கிற மக்களுக்கு உதவி செய்வது ரொம்ப முக்கியமான விஷயம். நான் ஆரம்பத்திலே சொல்றேன், நீங்க எந்த வழிபாட்டு முறையாக இருந்தாலும் எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு வாங்க. அந்த உதவி உங்களுக்கு பேர் உதவியாக இருக்கும். கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு சப்போஸ் இன்னைக்கு மாற்றங்கள் வேற மாதிரி மாறி தீய பலனை கொடுத்து காத்து கொண்டிருக்கும் போது நீங்க செஞ்ச இந்த புண்ணிய பலன் உங்களை வந்து காப்பாற்றும். அந்த புண்ணிய பலன் யார் மூலியமா காப்பாத்துன்னா உங்க குலசாமி மூலியமா காப்பாற்றும். சிறு துளி பெரிய வெள்ளம்ன்ற மாதிரி சின்ன உதவி தான், ஆனா அந்த உதவி நீங்க கொடுத்துருப்பீங்க சாதாரணமான சமயத்துல, அது பெரிய விஷயமா நாளைக்கு வந்து உங்களை காப்பாற்றும். அதுக்கு உறுதுணையா இருக்கக்கூடிய ஒரே தெய்வம் குலதெய்வம். அப்போ பேசிக்கா குலதெய்வத்திலிருந்து ஒரு வழிபாட்டு முறையை ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு எல்லா விஷயமும் வாழ்க்கையில சுபிட்சமா நடக்கும்.
குலதெய்வம் தெரியாம வழிபடாம இருக்கிறவங்களுக்கு குலதெய்வ சாபம் ஏற்படும் ஐயா?
சாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. சாபம் இருந்தனால்தான் அவங்க வழிபடாம போயிருப்பாங்க. அது நிறைய விஷயம் இருக்கு குலசாமி விஷயத்துல. பெண் சாபம் இருக்கும், ஊழ்வினை தோஷம் இருக்கும், பித்ரு தோஷம் இருக்கும், 3 தலைமுறையாக அவங்களுக்கு தெரியாமே போயிட்டு இருக்கும். குலசாமி விஷயத்துல இவங்க மறந்து போயிருப்பாங்க, எதிரடியாக ஒரு சில விஷயம் செஞ்சிருப்பாங்க, இல்லை 2 பிரிவாக பிரிஞ்சிருப்பாங்க, நிறைய குழப்பங்கள் பண்ணியிருப்பாங்க. ஜாதகத்தை பார்க்கும்போது தெரிஞ்சிடும். ஜாதகத்தை பார்க்கும்போது அது நான் பார்க்கும்போது முக்கியமாக பார்க்கக்கூடிய விஷயத்த முதல் விஷயம் அந்த விஷயம் தான் பார்ப்பேன். இவனுக்கு குலசாமியுடைய பிளஸிங் இருக்கா அந்த ஜாதகருக்கு அப்படின்னு பார்த்துருவேன். அது இருந்தால் தான் நான் அடுத்து அடுத்து போவேன். குலசாமி அருள் இருக்கும்போது அப்போ கிரகங்கள் உனக்கு ஈஸியாக சப்போர்ட் பண்ணிவிடும். அப்போ இவனுக்கு சொல்லக்கூடிய பரிகாரமும் வேலை செய்யுமானா ஈஸியாக வேலை செய்யும். அங்கே குலசாமி பிளஸிங் இல்லைன்னும் போது இவங்களை தேத்தி கொண்டு வருதுன்றது பெரிய சேலஞ்சு ஒர்க்கா இருக்கும். முதல்ல அங்க போக சொல்லுவோம், ஐயோ அடிப்படை விஷயம் இங்க போப்பான்னு. அது இருந்துச்சுன்னா நம்ம அவங்களுக்கு சொல்லக்கூடிய பரிகாரம் வேலை செய்யுமானா ஈஸியாக வேலை செய்யும். அதே மாதிரி பரிகாரம்ன்றது ஒரு தற்காலிக தீர்வு தான். எப்படி சொல்றதுன்னா, ஒரு மழை பெய்யுதுன்னா கொடை பிடிச்ச போகிற மாதிரி தான் பரிகாரம். பரிகாரமே முழு தீர்வாக மாற்ற முடியாது. கர்மவினையை யாராக இருந்தாலும் அனுபவிச்சு தான் தீரணும். இங்க சொல்லக்கூடிய எல்லா விஷயமே அந்த கர்மவினையை குறைக்கிறதுக்கு கொஞ்சம் தப்பிக்க தேவை விஷயமே தவிர்த்து யாராக இருந்தாலும் விதி அனுபவிச்சே தீரணும். அதில் மாறாது. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் விதி உங்களை விடாது. நீங்க பண்ண கர்மாவை அனுபவிச்சே தீரணும். ஆனா இறை வழிபாட்டு மூலியமாக செய்யும் போது அந்த தாக்கங்களை கொஞ்சம் குறைஞ்சி கொஞ்சம் ஒரு ரிலாக்ஸ் கிடைச்சாவே மனுஷன் வாழ்ந்துடலாம். அந்த ரிலாக்ஸ் எங்கே கிடைக்கும்னா அப்பா அம்மாவை நல்லபடியாக பார்த்துக்கும் போது கிடைக்கும், உறவுகளை சுமூகமாக பார்க்கும்போது கிடைக்கும், கட்டின மனைவியை நல்லபடியாக பார்த்துக்கும் போது கிடைக்கும், அடுத்தவங்களுக்கு உதவி செய்யும்போது கிடைக்குமான்னா இது எல்லாமே உங்கள் கர்ம வினையை குறைக்கக்கூடிய விஷயங்கள். இதனால தான் அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, காலையில் எழுந்தோடனே ஆலயம் தொழுவது சாலம் நன்றுன்னு சொன்னான். காலையில் எழுந்தோடனே குளிச்சு போனியா கோயிலுக்கு போயிட்டு வா, எந்த தெய்வமும் குளிச்சு நெத்தியில் பொட்டு வை, சிஸ்டமேட்டிக்காக இருந்தாங்க. வீட்டுக்குள்ளே வரும்போது வெளியே தண்ணி வச்சிருப்பாங்க, காலை விழுந்தா உள்ளே போவோம். எல்லாமே உங்களுக்கு சிஸ்டமேட்டிக்காக இருக்கும்போது என்ன ஆகும்னா அந்த இறைத்தன்மையோடு உங்களுக்கு எப்பயுமே கனெக்டிவிட்டிலே இருக்கும்போது உங்களுக்கு அதிகமான பாதிப்புகள் ஏற்படாது. கூட்டு குடும்பமாக இருந்தாங்க. இப்போ கூட்டு குடும்பமாக இருக்கும்போது என்னன்னா ஒரு கிரகம்னா இன்னொரு கிரகம் பேலன்ஸ் பண்ணிட்டு அந்த குடும்பத்தை. அப்போ அவங்களுக்கு என்னன்னா அந்த கஷ்டப்பட்டது தெரியாமையே அந்த குடும்பம் நல்லாவே இருக்கும். யாருக்காவது ஒருத்தருக்கு நல்ல கிரகம் வேலை செய்யல, அது அந்த குடும்பத்தையே காப்பாற்றும். ஆனால் இன்னைக்கு ஒருவனுக்கு ஒருத்தின்னு சொல்லிட்டு தனியாக போகும்போது தான் சிக்கல்கள் அதிகமாகுது. உங்களை காப்பாற்றுறதுக்கு ஆள் கிடையாது. உங்க நம்பிக்கையும் குறைஞ்சி போச்சு, கடவுள் நம்பிக்கை குறைஞ்சி போச்சு. கலாச்சாரத்தை மீறி நீங்கள் செயல்படும் போது துன்பங்கள் அதிகமாக போகுது. அதை நம்ம கண் கூட பார்த்து நிற்கும். நம்ம கலாச்சாரம் என்றைக்குமே நம்மளை காப்பாற்றணும்னா நம்மளை காப்பாற்றக்கூடிய ஒரே விஷயம் கலாச்சாரம் மட்டும் நம்மளை காப்பாற்றும். அதுலேருந்து பின்னோக்கி போனீங்கன்னா பாதிப்பு நீங்கள் தான் சந்திக்கணும். நீங்கள் பொதுவான விதியை பார்த்தீங்கன்னா ஆன்மீக சிந்தனையோட பயணிக்கிற எல்லாருக்குமே துன்பங்கள் அதிகமாக இருக்கும். நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்க, இந்த கலியுகத்தில் 100ல 500% தவறு செய்கிற எல்லாருமே அங்கே நல்லா இருப்பாங்க. நான் சொல்றது 100க்கு 500. ஆன்மீக சிந்தனையோட டெய்லி கோயிலுக்கு போயிட்டு வந்து பூஜை புனஸ்காரத்தை பட்டு எல்லாம் பண்ணு, இந்த மாதிரி நல்லது செஞ்சு இந்த கேரக்டர்லாம் பாருங்க, சுபிட்சமாக இருக்க மாட்டாங்க. ஆனால் சந்தோஷப்படணும். அடுத்த பெரிய இங்கே எதையுமே மாற்ற முடியாது, ரொம்ப தெளிவாக இருக்கிறோம். அதே நேரத்தில் அந்த கொஞ்சம் கம்மியாகும். அப்போ நம்ம தன்னம்பிக்கை ஓட்டணும், தைரியத்தை ஓட்டணும். அப்போ யார் மூலியமாக கொடுக்க முடியும் இந்த விஷயத்த? இறைவன் மூலமாக தான் கொடுக்க முடியும். அப்போது அவனுக்கான குலசாமி எது? குலசாமி கோயிலில் போய் வழிபடு. அவனுக்கான இஷ்ட தெய்வம் எது? இவனுக்கு தான் உனக்கு தான் இப்போ இஷ்ட தெய்வம். அந்த தெய்வத்தை விடாத, கெட்டிமா புடி. முருகரா முருகர் புடி, பெருமாளா பெருமாள் புடி, காளி ஏதோ புடி. நீ உன்னுடைய எல்லா விஷயத்தையும் அவன்கிட்ட கன்வே பண்ணு. உனக்காகவே இந்த வரம் கொடுக்குறது காத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு.